ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீ ராம கர்ணாமிர்தம். ராமோ மத்குலதைவதம் சகருணம் ராமம் பஜே சாதரம். ராமேணாகில கோர பாவனிஹதே ராமாய தஸ்மை நமஹ. ராமன்னாஸ்தி ஜகத்ரயேகசுலபோ ராமஸ்ய தாசோ அஸ்யகம். ராமே பிரீத்திரதீவ மே குலகுரோ ஸ்ரீராம ரக்ஷஸ்வ மாம். ஸ்ரீராமனே எனக்கு குல தெய்வமாகிறான். கருணை புரிந்த ஸ்ரீராமனை நான் ஆதரவுடன் பஜிக்கிறேன். ஸ்ரீராமனாலேயே கோரமான சகலவித பாவ விநாசமும் ஏற்படுகிறது. ஸ்ரீராமனுக்கு நமஸ்காரம் இருக்கட்டும். ராமனை தவிர மூ உலகங்களிலும் சுலபமாகிய வஸ்து வேறெதுவும் கிடையாது. நான் ராமனின் தாசனாகிறேன். எனக்கு ராமனிடம் வெகுவான பிரீத்தியுள்ளது. குலகுருவாகிய ஓ ராமா, என்னை நீ ரட்சிப்பாயாக. வைதேகி சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமண்டபே மத்தியே புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே சம்ஸ்திதம். அக்ரே வாச்சயதி பிரபஞ்சனசுதே தத்வம் முனிப்யஹ பரம் வியாக்கியாந்தம் பரதாதிபிகே பரிவிருத்தம் ராமம் பஜே ஷியாமளம். ஸ்ரீ சீதாதேவியுடன் கூடியவனும் கல்பக விருட்சத்தின் மூலத்தில் தங்க மண்டபத்தில் புஷ்பக விமான மத்தியில் நவரத்னமயமான சிம்காசனத்தில் உட்கார்ந்திருப்பவனும் வாயு குமாரனாகிய ஹனுமான் முன்பக்கத்தில் படித்து கொண்டிருக்கையில் அதன் உண்மையான தத்துவத்தை மகரிஷிகளுக்கு வெளி விடுகிறவனும் பரதன் முதலிய தம்பிமாருடன் இருப்பவனும் சியாமள வர்ணனுமாகிய ஸ்ரீராமனை பஜிக்கின்றேன்.